தோழர் கார்ல் மார்க்ஸ் சிலை வைக்கிறேன் என்று பேசுகிற திமுக அரசுதான் தொழிலாளியுடைய உரிமைக்காக போராடிய இந்த தினத்தை நாங்கள் கடைபிடிப்பதற்கோ ஒரு போராட்டமாக அறிவிப்பதற்கோ கூட இன்னைக்கு இடையூறாக இருக்கிறது. எங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து பரிசீலனை பண்ணி ஒரு நல்ல முடிவு எடுங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குது. உத்தரவை மதிக்க மாட்டேன் என்று தருமபுரி மாவட்ட காவல்துறை சொல்லுகிறது. மற்ற கட்சிகள்லாம் கூட்டு பவ்யமாக கூட்டம் நடத்துறதுக்கு நாங்கள் கேட்டிருக்கிற அதே வழியில் அனைத்து கட்சிகளும் கூட்டம் நடத்துறாங்க. நாங்கள் அந்த வழியாக பேரணின்னு கேட்டால், இல்லை இல்லை நீங்கள் வந்து கேட்குற வழி வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்குது, போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கும் அப்படின்னா மற்ற கட்சிகள் திமுகவோ அல்லது அதை சார்ந்திருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம் போனாக்கள வந்து அப்போல்லாம் போக்குவரத்து பாதிக்காத. சட்டப்பூர்வமாக அரசு சொல்லுகிற ஜனநாயக உரிமைகளை கூட கொடுக்க மறுக்கிற திமுக அரசு நீங்க பாசிசத்தை வீழ்த்துவீங்கன்னு சொன்னா இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? அன்பார்ந்த உழைக்க மக்களே, வருகின்ற மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் விரோத சட்டங்களை போட்டு உழைப்பு சுரண்டலை தீவிரப்படுத்தும் காவி கார்பரேட் பாசிசத்தை முறியடிப்போம் என்கிற தலைப்பிலே தருமபுரியில் ஒரு மாபெரும் பேரணி ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்காக ஒரு மாதமாக பல்வேறு பிரச்சாரங்களை செய்து ஆயிரக்கணக்கான துண்டறிக்கைகளை போட்டு சுவரொட்டிகளை ஒட்டி பிரச்சாரம் செய்திருக்கிறோம். இந்த பேரணி ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்காக தருமபுரி பி ஒன் காவல் நிலையத்திலே மனு தாக்கல் கடந்த நாலாம் தேதியே செய்திருந்தோம். மனுவை கொடுத்திருந்தோம். மனுவை பரிசீலிக்கவில்லை. அதனை எடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே ரெட் மனுவாக பதிவு செய்தோம். அந்த ரெட் மனுவிலே கடந்த இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்ட உயர்நீதிமன்றம் அதன் மீது ஒரு தீர்ப்பையும் வழங்குச்சு. அந்த தீர்ப்பில் மனுதாரரை ஒரு வாரத்திற்குள் நோட்டீஸ் கொடுத்து நேரிலே அழைத்து விசாரித்து அதன் மீது முடிவு செய்யுமா நன்கு முடிவு செய்யுமாறு ஒரு பரிசீலனைக்காக ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அந்த உத்தரவிலே அனுமதி இல்லை, மறுக்கப்படுகிறது என்று சொல்லவில்லை. அதன் அடிப்படையிலே இருபத்தி மூணாம் தேதி விசாரணை முடிந்து இருபத்தி நாலாம் தேதி காவல் ஆய்வாளர் பி ஒன் காவல் ஆய்வாளர் எங்களை அழைத்து நோட்டீஸும் கொடுக்கல, விசாரணையும் செய்யலை, அனுமதி மறுக்கப்படுகிறது என்று சொல்லி ரைட்டர் மூலமாக ஒரு மறுப்பு கடிதத்தை எங்களுக்கு கொடுக்கிறார். இப்போ உயர் நீதிமன்றம் உத்தரவு என்னவோ அதற்கு நேர் எதிராக காவல்துறை நடந்து கொள்கிறது. இப்போ இதன் மீது மனுவை பரிசீலனை செய்யுங்கள் என்று சொல்லி அடுத்த நாளே நாங்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து மனு கொடுத்து அங்கே பேசுகிற பொழுது, இல்லை நீங்கள் போய் டிஎஸ்பியை பார்த்துருங்க என்று டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு அனுப்புகிறாங்க. டிஎஸ்பியை பார்த்தால் அவர் கா மாலை வாங்க என்று ஒரு தகவலை சொல்லுகிறார். நாங்கள் மாலை போனால் அடுத்த நாள் காலை வாங்கள் என்று சொல்லுகிறார். அடுத்த நாள் காலை போனால் மாலை சொல்லிவிடுகிறேனே என்று பேசுகிறார். இப்படியே ரெண்டு நாள் போயிடுச்சு.
மூணாவது நாள் என்ன சொல்கிறாரு, எங்கள் ரெண்டு நாள் எங்களை அலைகழிக்கிறீங்க, மூணாவது நாள் நாங்கள் நேரில் பேசும்போது டிஎஸ்பி வந்து இல்லைங்க நீங்கள் வந்து நாங்களே ஃபோனில் சொல்லிடுறோம், எந்த வழியில் கொடுக்குறதுன்றதை நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் நீங்கள் சொல்லுகிற வழியில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது என்று நேரிலே சொன்னார். சரி, அதன் அடிப்படையில் எங்களுக்கு தகவல் சொல்லுவார்கள் என்று எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஏன்னா உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்குது, மறுத்து பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஜனநாயகமாக போலீஸ் நடந்துக்கணும்னு எதிர்பார்த்தோம். இப்போ எங்களை கூப்பிட்டு இன்றைக்கி வரைக்கும் சொல்லலை. நாங்களாக ஃபோன் பண்ணி டிஎஸ்பி கிட்ட கேட்டபோது இல்லை இது அனுமதி மேலேருந்து மறுக்க சொல்லிட்டாங்க, நீங்கள் போய் எஸ்பியை பாருங்கன்னு சொல்லிட்டாரு. இப்போ எஸ்பியை பார்த்தோம்னா அவர் வந்து உங்களுக்கு தெரியாது இல்லைங்க, எல்லாமே மேலே இருந்தால் முடிவு செய்யப்படுகிறது, உங்கள் மனுவை நான் பரிசீலனை செய்ய முடியாது, டிஜிபி தான் பரிசீலனை செய்ய முடியும் என்று பேசுகிறார். ஒரு ஜனநாயக நாட்டில் மே ஒன்றுக்கு தொழிலாளர் தினத்திற்கு உலகம் முழுவதும் தொழிலாளி வர்க்கம் பாட்டாளி வர்க்கம் தங்களுடைய உரிமையை போராடி பெற்ற ஒரு தினத்திற்கு தொடர்ந்து அதற்காக குரல் கொடுத்துக்கிற போராடி வருகிற எங்களை போன்ற அமைப்புகளுக்கு அனுமதியை மறுப்பதற்கு ஆயிரத்தெட்டு காரணங்களை கண்டுபிடிக்கிறார்கள். இன்னைக்கு காவல்துறை ஆய்வாளர் பி ஒன் ஆய்வாளர் கொடுத்துருக்கிற அந்த மறுப்பு கடிதத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தேர்ட்டி டூ ஆக்டு அமலில் இருக்குதுன்றாங்க. அதே மே ஒன்று நாங்கள் நடத்துகிற அதே இடங்களில் பல அமைப்புகள் பல்வேறு நேரம் கடந்து பல்வேறு நேர இதில் கட்டுப்பாடுகளில் விதிகளில் வந்து வகுத்து அந்த அடிப்படையில் அவர்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துருக்காங்க. சட்டம் ஒரே சட்டம் தான், ஆனால் வெவ்வேறு வகையில் எங்கள் மீது திணிக்கிறார்கள். எங்களுக்கு தேர்ட்டி டூ ஆக்ட் இருக்கான், மற்ற கட்சிகளுக்கு தேர்ட்டி டூ ஆக்ட் இல்லையா? உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குதோ எங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து பரிசீலனை பண்ணி ஒரு நல்ல முடிவு எடுங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குது. உத்தரவை மதிக்க மாட்டேன் என்று தருமபுரி மாவட்ட காவல்துறை சொல்லுகிறது. இன்னைக்கு தமிழக அரசு என்ன சொல்லுது? தொழிலாளிகளுக்காக பாடுபட்ட, தொழிலாளி வர்க்கத்திற்காக உன்னத வாழ்வை அர்ப்பணித்த காரல் மார்க்சுக்கு நாங்கள் சிலை வைக்கிறோம் என்று பேசுகிற முத தமிழக அரசு, குறிப்பாக மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவிக்கிறார். இந்த கார்ல் மார்க்ஸ் தோழர் கார்ல் மார்க்ஸ் சிலை வைக்கிறேன் என்று பேசுகிற திமுக அரசு தான் சாம்சாங் தொழிலாளிகளுடைய உரிமையை பறித்தது, அவர்கள் அவங்களுடைய போராட்டத்தை சீர்குலைத்தது, போராடுகிற தொழிலாளிகள் மீது ஈவிரக்கமுற்ற முறையிலே அடக்குமுறையை செலுத்தியது என்பதுதான் உண்மை. இவர்கள் கார்ல் மார்க்ஸ் சிலை வச்சுட்டா பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும், ஜனநாயக உரிமையெல்லாம் கிடைச்சிடும். ஆனால் நடைமுறையிலே தொழிலாளியுடைய உரிமைக்காக போராடிய இந்த தினத்தை நாங்கள் கடைபிடிப்பதற்கோ ஒரு போராட்டமாக அறிவிப்பதற்கோ கூட இன்னைக்கு இடையூறாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் கொண்டு வருகிற அந்த காவி கார்பரேட் பாசிசத்தை எதிர்ப்பதற்கு கூட அனுமதி கிடையாது. திமுக, அது திமுக ஆளுகிற திராவிடர் மாடல் என்று சொல்லுகிற திமுக ஆட்சியிலே அனுமதி கிடையாது. அப்ப யதார்த்தமாக ஜனநாயக உரிமை என்று பேசுவதற்கெல்லாம் அங்கே இடம் கிடையாது. சட்டப்பூர்வமாக போனோம்னா அஞ்சு நாள் அஞ்சு நாளாக காவல் நிலையத்துக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஜனநாயகத்துக்கு வந்து ஒரு மற்ற கட்சிகள்லாம் கூட்டு பவ்யமாக கூட்டம் நடத்துறதுக்கு நாங்கள் கேட்டிருக்கிற அதே வழியில் அனைத்து கட்சிகளும் கூட்டம் நடத்துகிறாங்க. ஏப்ரல் பதினாலில் நடந்துச்சு, ஜனவரி இருபத்தாறில் பேரணி நடத்தினாங்க. எல்லா கட்சிகளும் அதன் வழியாகவே பேரணி நடத்துகிறது. நாங்கள் அந்த வழியாக பேரணின்னு கேட்டால், இல்லை இல்லை நீங்கள் வந்து கேட்குற வழி வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது, போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கும் அப்படின்னா மற்ற கட்சிகள் திமுகவோ அல்லது அதை சார்ந்திருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம் போனாக்கள வந்து அங்கே வந்து அப்போல்லாம் போக்குவரத்து பாதிக்காதா? இது என்ன வகையான சட்ட நீதி? இது சட்டப்பூர்வமாக அரசு சொல்லுகிற ஜனநாயக உரிமைகளை கூட கொடுக்க மறுக்கிற திமுக அரசு நீங்கள் பாசிசத்தை வீழ்த்துவீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? ஆக இது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செய்தியாக நாங்கள் பார்க்குறோம். அதற்காக நாங்கள் முடங்கி இதன் மூலமாக எங்களுடைய போராட்டத்தை கைவிட போவதில்லை. காவி கார்பரேட் பாசிசத்தை வீழ்த்துவதற்காக தொடர்ந்து தமிழ்நாட்டிலே போராடுகிற அமைப்பு நாங்களாக இருக்கிறோம். தொடர்ந்து போராடுவோம். நீங்கள் அனுமதி இன்னைக்கு மறுத்திருக்கிறீங்க, உயர்நீதிமன்ற உத்தரவையும் மீறி இருக்கிறீர்கள். அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்வோம். தொடர்ந்து போராட்ட களத்திலே நிற்போம். இது இந்த அனுமதி மறுப்பிற்கு எங்களுடைய அமைப்பு கடு கடுமையான கண்டனங்களை பதிவு செய்கிறது. அந்த வகையிலே தொடர்ந்து நாங்கள் போராடி அனுமதி பெற்று தருமபுரியிலே பேரணி ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். நன்றி.